Pandian Stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலு சரவணன் கிட்ட போயிட்டு, மாமா நான் ஏதாச்சும் உங்ககிட்ட பொய் சொல்லி மறைச்சிருந்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் மாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் இருந்துட்டு, நீங்கள் பாரு தங்கமயிலு, இப்போ நான் உங்ககிட்ட எதானா ஒரு பொய்யை சொல்லி மறைச்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவேன், உங்கள் மேலே செம்மையாக கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் இருந்துட்டு, அதே போல தான் நானும் உன் மேலே செம்மையாக கோவப்படுவேன், இங்கே பாரு பொய் சொல்கிறது ஏமாத்துறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ச்சே நம்மளுடைய புருஷன் இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, ஆனால் அம்மாவால் நம்ம இவங்களை நல்லாவே ஏமாத்திட்டோமே நகை விஷயத்துல இருந்து அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு, என்ன தங்கமயிலு என்ன திடீர்னு இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் சரவணன் இருந்துட்டு தங்கமயில் மேலே சந்தேகப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.